போற்றி.
சீகாழி மேவிய உமையொரு பாகனார் திருவடிகள் ஞானசம்பந்த பிள்ளையார் மலரடிகள் ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
சீரார் போற்றி.
தண்டியடிகள் நாயனார் திருவடிகள் தண்டியடிகள் நாயனார் குருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
இந்த வாரம் பங்குனி சதயத்தில் எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடி அடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றவர் தண்டியடிகள் நாயனார். தண்டியடிகள் நாயனார் திருவாரூரிலே அவதாரம் செய்த பெருமகனார். திருவாரூர் பிறந்தார் அடியாருக்கும் அடி. திருவாரூரில் பிறந்தவங்க அடுத்த பிறவி இல்லையா, அப்படி ஒரு புண்ணியத்தலம் இது. சுந்தரமூர்த்தி நாயனார் காலம் வரைக்கும் அது இருந்தது அப்படின்னு அவருடைய பதிகத்திலே அவர் சொல்றார். அப்போ திருவாரூரில் பிறக்கணும் பெரிய புண்ணியம், நிறைய புண்ணியங்கள் செய்திருந்தால் தான் கடைசி பிறவியாக அங்கே வாய்க்கும். அப்படிப்பட்ட புண்ணிய தலத்தில் அவதாரம் செய்தவர் தண்டியடிகள் நாயனார். ஆரூர் அப்படின்னா அரு கூட்டல் ஊர், அருமையான ஊர்னு அர்த்தம். திருமகள் பூசனை செய்து பேறு பெற்ற தலம். மகாலட்சுமி பூசனை செய்து பேறு பெற்ற தலம். திருமகளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள் எது தெரியுமா? கமலம், தாமரை மலர், செந்தாமரை. செந்தாமரையில தான் அம்மா வீட்டில் இருப்பாங்க. அத்தகைய செந்தாமரை போன்ற தலம் திருமகள் விரும்பக்கூடிய செந்தாமரை போன்ற. அதனாலதான் திருமகள் அங்கே எப்போதும் இருக்கின்றார். அங்கு ஒரு குளம் உண்டு. அந்த குளத்துக்கு கமலாலய குளம் என்று பேர். அங்கே எல்லாமே அஞ்சு அஞ்சு ஏக்கரில் இருக்கும். எல்லாம் பிரம்மாண்டம், குளமே பிரம்மாண்டம். ஒரு குளம் இருந்தால் நடுவில் ஒரு நீராழி மண்டபம் இருக்கும். அந்த நீராழி மண்டப அளவு நம்ம கோயில் அளவுக்கு நீராழி மண்டபமே இருக்கும். அப்போ குளம் எவ்வளோ பெருசாக, எல்லாம் பெருசாக இருக்கும், எல்லாம் எல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். அத்தகைய புண்ணிய தலம். திருமால் பூசனை புரிந்த லிங்கப்பெருமான், தியாகராஜ பெருமான் அங்கு வீற்றிருக்கின்ற தலம், அருள்பாலிக்கின்ற தலம். கமலாம்பிகை சமேத தியாகராஜ பெருமான் அருள்பாலிக்கின்ற அற்புத தலம். அந்த தலத்துக்கு ஈடு இணையே இல்லை. சிவராஜதானி அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் அரசராக வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற தலம் தியாகராஜர். மற்றொருவர் நடராஜர். நடராஜர் சிதம்பரத்தை, தியாகராஜர் திரு ஆரூரிலே. அடியார்களுடைய பெருமையை உலகத்துக்கு அறித்த அறிவித்த பெருமான் தான் திரு ஆரூரர் பெருமான். திருத்தொண்ட தொகை அங்கதான் அருள் செய்யப்பட்டது. சுந்தரமூர்த்தி நாயனார் மூலம் திருத்தொண்ட தொகை அங்கதான் முத முதல்ல அருள் அருளி செய்யப்பட்ட புண்ணிய தலம். அந்த தலத்துக்கு முன்னாடி தேவாசிரிய மண்டபம், அடியார்கள் எப்போதுமே இருப்பாங்க. அடியார்கள் இருக்கின்ற மண்டபத்தில் போய் அடியார்களை வணங்கி விட்டு தான் திருவாரூர் பெருமானை வணங்க வேண்டும். குருவருள் இருந்தால் தான் திருவருள் உண்டு.
அத்தகைய மிக சிறந்த புண்ணிய தலம் திருவாரூர் தலம். அத்தகைய திருவாரூர் தலத்திலேயே சேக்கிழார் பெருமான் சொல்றாரு, அருமையா சொல்வார், இந்த உலகமெனும் நிலமகளுக்கு நெற்றி திலகமாக விளங்கக்கூடியது திருவாரூர். பெண்களுக்கு அழகே அந்த நெற்றி திலகம்தான். அது மாதிரி இந்த நிலமகளுக்கு நெற்றி திலகமாக விளங்கக்கூடியது திருவாரூர் தலம். ரொம்ப பெரிய தலம், சர்வதோஷ பரிகார தலம். என்ன தோஷம் இருந்தாலும் அத்தனை தோஷத்தையும் மொத்தமாக போக்கக்கூடிய தலம். சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக சிவபெருமானை வீதியில வந்து நடந்து போய் தூது போன தலம். இந்த தலத்துடைய சிறப்பான நம்ம சொல்ல வாக்குகளே சொல்ல முடியாது. பெரிய புராணம் முத முத ஆரம்பிச்சதே ஆரம்பிக்கின்றதே திருவாரூர்ல இருந்து தான் சாமி ஆரம்பிப்பார். அப்படி இப்படி மிக விசேடமான புண்ணிய தலம். அத்தகைய தலத்தில் அவதாரம் செய்த பெருமான் தண்டியடிகள் நாயனார். தண்டியடிகள் நாயனார் எப்போதுமே சிவபெருமானை அகத்தில் கண்டு ஆனந்த பரவசம் அடையக்கூடியவர். அப்படின்னா என்ன, அவருக்கு புறத்துல பார்வை இல்லை, புறத்துல கண் பார்வை அவருக்கு இல்லை. அவர் பிறந்ததிலிருந்தே அவருக்கு கிடையாது, கண் பார்வை கிடையாது. எப்போதுமே அகத்திலேயே சிவபெருமானை த தரிசிக்கப்படும். திருமூல நாயனார் சொல், முகத்தில் கண் கொண்டு காணும் மூடர்கள் அப்படின்னாரு. முகத்துல உனக்கு ரெண்டு கண்ணை வச்சுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறே மூடர்களே முட்டாள்களே அப்படின்னாரு. அகத்தில் கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். திருமூலர் சொல்றார், அகத்தில் கண் கொண்டு காண்பதுதான் ஆனந்தம். முகத்தில் கண் கொண்டு நீ பார்த்து நீ என்ன பண்ண போற, ஒரு பிரயோஜனம் இல்லை, அது மூடத்தனம் என்று சொன்னார். இதை நன்கு அறிந்த பெருமான் அல்லவா தண்டியடிகள். அதனால அவருக்கு கண் பார்வை இருக்க பத்தி ஒரு துளி கூட அவர் கவலை இல்லை. அகத்தில் கண் கொண்டு அந்த அகக்கண் மூலம் சிவபெருமானை நாளும் தொழுது ஆனந்தத்தில் இருப்பார். இறைவனுடைய திருநாமமாகிய ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை, திரு ஐந்தெழுத்தை நாளும் ஓதுவார். ஒரு கணம் கூட விட மாட்டார். எப்போதுமே ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஓதிக்கொண்டே இருப்பார். காலையில் எழும்பார், நீராடுவார், திருநீரை இட்டுக்கொண்டு பஞ்சாட்சரத்தை ஜபம் செய்து கொண்டு திருவாரூர் கோயிலுக்கு வருவார். ஆனால் பார்வை இல்லை, கோயிலுக்கு வருவார். தேவாசிரிய மண்டலம் உண்டு, அடியார்கள் எல்லாம் தொழுவார். அகத்துல முன்னாடி நிற்பார், புறத்துலதான் கண் இல்லை, அகத்துல இருக்கே சிறந்த கண். அந்த அகக்கண் கொண்டு அடியார்களை எல்லாம் தேவாசிரியம் தொழுது கொண்டு திருவாரூர் பெருமான் இடமிருந்து வலமாக அங்கு அள்ளியங்கோதையம்மை தாயார் பெயர், புற்றிடங்கொண்டநாத பெருமான், வீதி விடங்க பெருமான், கமலாம்பிகை செய்த தியாகராஜ பெருமான் நாளும் தொழுவார். அழுது தொழுது பஞ்சாட்சர ஜெபம் பண்ணி அந்த திருக்கோயிலுக்கு தொண்டு செய்வார். அவரால் என்ன இயலுதோ அந்த திருத்தொண்டை நாள்தோறும் கோயிலில் தொண்டு செய்திருப்பார்.
ஒரு நாள் அவர் கவனித்தார், கோயிலுக்கு மேற்புறத்திலே பெரிய குளம், கமலாலய குளம் இருக்குது. அதை சுற்றி ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு, முழுவதுமாக ஆக்கிரமிப்பு. யாரு? சமணர்கள் ஆக்கிரமித்து அங்கங்கே அந்த பள்ளி சம பாடி அப்படின்னு சின்ன சின்ன குடில்கள் போட்டு குளத்தை சுற்றி ஆக்கிரமிப்பு. குளம் இருக்கவே தெரியல, அப்படி ஒரு முழு ஆக்கிரமிப்பு. இதையெல்லாம் அகக்கண், எல்லாரும் பேசுவதை கேட்டு அகக்கண் கொண்டு காண்ட, ஐயோ கோயில் வேற குளம் இல்லை சொல்லுவாங்கல்ல, ஒரு கோயில் குளமா போறாரு அப்படின்னா கோயிலையும் குளத்தையும் பிரிக்க முடியாது. கோயிலில் உள்ள குளத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அந்த வரலாறுடைய சிறப்பு நமக்கு தெரியும். கோயிலில் குளத்துல நீர் எப்போதுமே தூய்மையாக நிறைந்திருக்கும். தூய்மையாக நம்ம வைத்துக் கொள்வது நம்ம கடமை. அதைத்தான் அந்த வரலாறு நமக்கு தெளிவாக பேசுகின்றது. அந்த குளத்துல இருக்கிற நீர் இருக்கு பார்த்தீங்களா, திருக்கோயில் உள்ள அத்தனை ஓதுகின்ற அத்தனை மந்திரங்களும் அந்த நோய் நீர்ல இருக்கும். அத்தனை மந்திர ஆற்றலும் சக்திகள்லாம் நீர்ல எப்போதும் நிறைந்திருக்கும். வேற எங்கேயும் போயிடாது. காற்று வழியாக மற்ற வழியாக போயிடும். ஆனால் நீர் அதை ஆகர்ஷணமாக எடுத்துக்கொண்டு இருக்கும். அதனாலதான் திருக்கோயில் பக்கத்துல ஆறோ குளமோ இருந்தால் அத்தனை விசேடம் உண்டு. தீர்த்தங்கள் இருந்தால் அந்த தீர்த்தம் புனிதத்தன்மை வாய்ந்த தீர்த்தம். அது மட்டுமல்ல, அந்த குளம் என்பது பொதுமக்களுக்கு பயன்பெறும். பக்தர்கள் நீராடலாம், பொதுமக்கள் நீராடலாம், கால்நடை பிராணிகள் இல்லைங்களா, ஆடு மாடு கோழி நீர் அருந்தலாம். நீர் அருந்துமா இல்லையா, நீர் அருந்தலாம். பறவைகள் எத்தனையோ பறந்துட்டு போகுது. குளம்னு வந்துச்சுங்க, நீர் அருந்திட்டு அது பாட்டு போகும். யார்ட்டையும் யாரும் கேட்க வேண்டியதில்லை, நீ யாரும் ஒன்றும் கொடுக்க வேண்டியதில்லை. பெரியவங்க இப்படி ஒதுத்து வச்சிருக்காங்க. எல்லா உயிர்களும் பல்லுயிர்களும் ஓம்புதல், அனைத்து உயிர்களையும் நேசித்தல், அதான் சைவ சமயம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதுக்காகத்தான் குள முன்னோர்கள் குளம் வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பா அந்த நீர்நிலையை பாதுகாக்க வேண்டும். இதையெல்லாம் பார்க்கிறார். இந்த சமணர்களெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி கோயில் குளத்தையே கெடுத்து வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு மன வேதனைப்பட்டு ஒரு நாள் என்ன பண்றாருன்னா, ஒரு கூடை ஒன்று எடுத்துட்டார். ஒரு மூங்கி கூடை, ஒரு மண் வெட்டி, ரெண்டு பெரிய கம்பு, நீளமான ஒரு கயறு, இதெல்லாம் எடுத்துட்டு வர்றாரு. பார்வை இல்லை அவருக்கு. எடுத்து வந்து குளக்கரைக்கு வர்றாரு. குளக்கரை முழுசா ஆக்கிரமிப்பு, ஒரு சின்ன இடம் தான் இருக்கு. அதை தட்டி தடுமாறி உள்ள வந்துடுறாரு. வந்துட்டு குளக்கரைக்கு வெளியில ஒரு கம்பை ஊன்றார். அப்படியே கம்பை ஊண்டிட்டு அப்படியே தடவி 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 கீழே வர்றார். குள குளத்தினுடைய நடுப்பகுதிக்கு வந்துடுறார். தூ பலகால தூர்வாரப்படமாக ஒரு குளம் இருந்தால் எப்படி சீரழிவான நிலையில் இருக்கும் அந்த குளம். அப்படியே வந்து கீழே கையில் மற்றொரு கம்பு வச்சிருந்தாலும் அந்த கம்பை குளத்துக்குள்ள நாட்டினார். நாட்டிட்டு அங்கே ஒரு கயிறை கட்டினார். கட்டி அந்த கயிறை அப்படியே மேலே எடுத்துட்டு வந்து குளக்கரைக்கு மேலே இருக்கு பார்த்தீங்களா ஒரு கம்பு, அதில் கட்டினார். அப்போ கீழே ஒரு கம்பு, மேலே ஒரு கம்பு, இடையில கயிறு கட்டிட்டார். முடிச்சாச்சு.
மம்பட்டி எடுத்தார், கூடை எடுத்தார், அந்த தூர் வாடுறார். அந்த சேரும் சகதியுமா இருக்குல்ல, தூர் வாரி கூடையில் அள்ளி போட்டு தன்னுடைய தலைமை தலையில வச்சுக்கிட்டார். வச்சுட்டு அந்த கயிறை கயிறு கட்டியிருக்கார் இல்லையா, அது வழியே அப்படியே படி படி வழியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி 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 குளக்கரைக்கு மேலே வந்து அதுக்கு கொட்டிட்டார். பழையபடி அப்படியே தடவி தடவி கீழே வந்து அப்படியே ஒருவரே தூர்வாரார். இப்படி நாள்தோறும் தூர்வாடுறார். இதை பார்த்தாங்க சமணர்கள், இதெல்லாம் தூர்வார்னா பொறாம தாங்க முடியல, குளம் நல்லா ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு அவங்களுக்கு தாங்க முடியல. உடனே தண்டியடிகள்கிட்ட வந்து அந்த சமண ஒரு நாலு சமணர்கள்லாம் வந்து, ஐயா இது என்ன வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் பாட்டு கயிறை கட்டுறீங்க, அப்படியே ஏறி போகிறீங்க, அங்கே இங்கேருந்து எடுத்து அங்கே மேலே கொ கொட்டிட்டு வர்றீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலையை. நீங்கள் இப்படி தோண்டும் போது குளத்துக்குள்ளே தோண்டி கூடையில் அள்ளி போகிறீங்களா மண், அதுக்குள்ளே எத்தனை புழு பூச்சிகள் இருக்கும், இதெல்லாம் செத்து போயிருமா இல்லையா? இப்படி உயிர்களை வதைக்கலாமா? இவங்களுக்கு பொறாமை. ஆனால் அதை எப்படி வெளிப்படுத்தணும்? அந்த மண்ணுக்குள்ள உள்ள பூச்சி செத்து போச்சுன்னா என்ன பண்றது? இதெல்லாம் தேவையா? குளம் வாருதல் தவறானது அப்படின்றது சமணர்களுடைய கொள்கை. சைவ சமயம் என்ன சொன்னா, ஊரில் உள்ள குளங்கள் எல்லாம் தூர்வாரி தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள், அது அனைத்து உயிர்களுக்கும் பயன்படும். இதை சைவ சமயம் கற்றுக் கொடுக்கும். இன்னைக்கு அது விழிப்புணர்வு வருதா இல்லையா? தூர்வாரணும்னு இன்னைக்கு எல்லாத்துக்கும் தெரியுது. இது பாருங்க, நம்ம ஆதி காலத்துல இந்த வரலாறு இருக்குது நமக்கு. தூர்வாரணம் ஐயா அப்படின்னு கண் தெரியாத அடியவர் பெருமான் அப்படி கருணையோடு தூர்வார வர்றாரு. அதை வந்து தடுக்கிறாங்க, நீ எப்படி தூர்வாரம் பண்ணக்கூடாது, நான் சொல்வது அறவுரை. அதாவது யாரு சின்ன சின்ன உயிர் செத்து போயிரும், இது அறவுரை. ஆனா குளத்துக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது. அந்த மந்திர ஆட்டு நீராடினால் பாவங்கள் வினை போகும், பல்லுயிர்களும் பறவைகளும் கால்நடைகளும் நீர் அருந்தும். எத்தனை பேர் நீராடலாம். தூர்வாரப்படாம இருந்த குளம் சீர்கெட்டு போன அந்த குளத்துல யாருக்கு என்ன பயன், அது அவங்களுக்கு தெரியலையே அப்படின்னு நிற்கிறார். அப்ப சொல்றாங்க சமணர்கள்லாம், அந்த புழு பூச்சி செத்து போயிரும் நான் சொல்றேன், எவ்வளவு சிறந்த அறவுரையே நான் உன் காதுல சொல்லிட்டு இருக்கிறேன், உனக்கு இது நாள் வரை கண்ணுதான் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டேன், காது இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இது நாள் வரை கண்ணுதான் இல்லை, நான் சொல்ற அறவுரையை நீ கேட்காதனால உனக்கு காதும் இல்லையா செவியடும் இல்லையா அப்படின்னு கேட்டோடனையும் ரா சாமிக்கு ரொம்ப வருத்தம். ஏயா அப்படின்னா சொல்றீங்க, இப்படி குளத்தை தூர்வார்னா பல உயிர்களுக்கு நன்மை, சிவபெருமானுக்கு மிக பிரியமானது திருக்குளம் ஐயா, இந்த சிவபுண்ணியத்தினுடைய சிறப்பு உங்களுக்கெல்லாம் தெரியலையே அப்படின்னு சொல்றாரு. சொன்னோன்னா அவங்க கண்டபடி பேச ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு கண்ணு தெரியல, காது தெரியல, ஆச்சா போச்சான்னு. அவங்க தன்மை எப்படித்தானே. ஆனால் சாமி சொல்றார், இப்படியெல்லாம் முதல்ல பேசாதீங்க, எனக்கு மனம் வருத்தப்படுகின்றேன், இந்த புண்ணிய செயலை தடுக்காதீர்கள், அது பாவம், பாவம் வந்து சேரும் என்று சொல்லிட்டு அவர் சொல்றார். அவருக்கு சின்னதாக ஒரு கோபம் வந்துருச்சு. நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்களே, ஒரு சமயம் எனக்கு கண் ஒளி வரப்பெற்று நீங்கள் குருடாய் போய்விட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீ நான் செய்கின்ற திருத்தொண்டை நீங்கள் தடுப்பதினால் எனக்கு கண் ஒளி வரப்பெற்று உங்க நீங்களுடைய கண் பார்வை இழந்து நீங்கள் குருடாய் போய்விட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் கேட்டார். அவங்களுக்கு கோபம் வந்துச்சு. நாங்கள் ஊரை விட்டே போயிடுவோம் அப்படின்னாங்க. நாங்கள் இந்த ஊரை விட்டே போயிடுவோம் அப்படின்னாங்க. அப்புறம் சொல்ல சொன்னோடனே அவங்க என்ன ஊரை விட்டே சொல்லிட்டு சும்மா இருந்திருக்கலாம்ல. அவர் கையில் உள்ள மண் வெட்டி மண் வெட்டி அந்த கூடை நாட்டினார ரெண்டு கம்பு கயிறு எல்லாத்தையும் பிடுங்கி வீசி எறிஞ்சிட்டாங்க. அதை அந்த செயலெல்லாம் பார்த்து மனம் ரொம்ப வருந்துறார் சாமி. தண்டியடிகள் ரொம்ப வருந்துறார். வருந்து கண்ணீர் மல்க வர்றார். வந்து சிவபெருமான் திருவாரூர் பெருமானை வணங்கிட்டு, சாமி, தங்களுக்கு செய்கின்ற திருக்கோல திருத்தொண்டில் இடையூறு வந்து விட்டது, நான் என்ன செய்வது அப்படின்னு அழுது புலம்புறார். புலம்பிட்டு வந்து அவர் கொஞ்சம் சோர்வாயிருச்சு. அவருடைய இல்லத்துக்கு வந்து தூங்கிட்டார். சாமி வந்து கனவுல சொல்றார் தண்டியடிகளை பார்த்து, முதலில் உன்னுடைய கவலையை ஒழி அப்படின்னு. ஏன்னா மனக்கவலையை வந்து இறைவனை தவிர யாரும் அதை ஒழிக்க முடியாது. நம்ம மனக்கவலை யாராலையும் தீர்க்க முடியாது. எந்த வைத்தியம் கிடையாது, மருந்து மாத்திரை கிடையாது, எதுவுமே கிடையாது. இறைவன் தான். தனக்கு ஊமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. திருவள்ளுவர் வாக்கு. தனக்கு ஊமை இல்லாத யார்? சிவபெருமான். சிவபெருமானுக்கு இணைய வேறாவது உலகத்தில் இருக்கிறாங்களா? இல்லை என்ன வள்ளுவர். தனக்கு ஊமை இல்லாதவர் சிவபெருமான் தான். ஆனால் நீ அவரை வணங்கினா மனக்கவலை போயிடும்னாரு. மனக்கவலை இருந்தா நீ அவரை வணங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு வள்ளுவருடைய வாக்கு. அதனால மனக்கவலையை முதலில் ஒளி அப்படின்னு, ஒளி அப்படின்னு சொல்லிட்டு சாமி என்ன சொல்றாரு, நாளைக்கு உன்னுடைய கண் ஒளி பெறும், அவர்கள் கண் ஒளியை இழப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அருள் செஞ்சுட்டார். சாமி அருள் செஞ்சுட்டு நேரா அந்த நாட்டு சோழ மன்னனுடைய கனவுல போய் தோன்றார். சொல்லி, மன்னா, அடியேனுடைய தன்னுடைய அடியவரான தண்டியடிகள் திருவாரூரில் இருக்கிறார். அவர் நம்மளுடைய திருக்கோலத்தில் திரு தொண்டு செய்பவர். அவருடைய தொண்டுக்கு இடையூறு ஏற்பட்டது.
ஆகவே அந்த அதனை நீ நேரில் சென்று அவருடைய கருத்தை நீ முற்றுவிப்பாயாக, அவருடைய தண்டியடிகளுடைய கருத்து அறிந்து அதனை நீ முடிப்பாயாக என்றார். வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை. அதான் சொன்னார், தண்டியடிகளுடைய கருத்தை அறிந்து நீ முடிப்பாயாக என்றார். மன்னனுக்கு சொன்னார். மன்னனுக்கு அந்த ஆசீர்வாதம் கொடுத்தார். மன்னர் எந்திரிச்சு ஆடுறாரு பாடுறாரு, சாமி கடவுளை வந்து வந்து நமக்கு அருள் செஞ்சுட்டாரு. அவர் கண்ணீர் பிறகு ஒரே சந்தோஷம் தாங்கலை. எப்ப விடியும்னு காத்திருந்தார். விடிஞ்சிச்சு. படைபட்டால்தான் நேரம் திருவாரூர் வந்தார். தண்டியடிகளை சந்தித்து நேரம் அவர், ஐயா நடந்தது என்னன்னு சொல்லுங்க என்ன. மன்னர் வந்திருக்கார். அவர் கண் பார்வை மன்னர்னா அப்புறம் தெரிஞ்சிட்டார். தெரிஞ்சிட்டு மன்னா அப்படின்னு சொல்லி இறைவனுடைய கருணை நினைந்து பார்க்கிறார். அதனால் நடந்ததை சொன்னார். நான் திருக்கோயிலை வந்து தூர்வாரப்படாமல் கிடந்தது, திருக்கோயிலை தூய்மைப்படுத்தணும், குளத்தை தூய்மைப்படுத்தணும்னு நான் திருத்தொண்டு செஞ்சேன். அன்ன க கம்பை ஊண்டி எனக்கு பார்வை இல்லாதனால அந்த செயல்கள்லாம் செஞ்சேன். இதை பொறுக்காதவர்கள் உனக்கு கண்ணு மட்டும் இல்லையா காது சேர்ந்து இல்லையான்னு என்று மனம் வருந்துபடி செய்து மட்டும் இல்லாமல் அந்த திருத்தொண்டுக்கு தடையும் செய்து விட்டார்கள். என்னால் மீண்டும் அந்த திருத்தொண்டை என்னால் செய்ய இயலவில்லை. நான் மனம் வருந்துகின்றேன். அந்த மனம் வருத்தும்படி அவர்கள் என்னிடம் பேசிய, நான் மனம் வருந்தும்படி என்னுடன் பேசியதனால் என்னுடைய கண் ஒளி பெற்று ஒரு சமயம் உங்களுடைய கண்ணை நீங்கள் குருடராக போய்விட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று உள்ளதை உள்ளபடி சொன்னார். நடந்தது. ஆகவே இதுதான் நடந்தது மன்னா, தங்களுடைய தீர்ப்பை நீங்கள் கூறுங்கள் அப்படின்ட்டார். நியாயம் எதுவோ அந்த தீர்ப்பை நீங்க சொல்லுங்க அப்படின்ட்டார். சமணர்கள் எல்லாம் கூப்பிட்டார். என்ன நடந்ததுன்னா, நாங்கள் அப்படித்தான் பேசுவோம் அப்படின்னேன். நான் அப்படித்தான் சொல்லுவோம், அப்படிதான் பேசுவோம். அப்ப நீங்க பேசியபடி அந்த இவருடைய கண் ஒளி வரப்பட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று மன்னரும் கேட்கிறார். நாங்கள் அந்த ஊரை விட்டே போயிடுறோம். அப்ப தண்டியடிகளை பார்த்து மன்னர் சொன்னார், நீங்கள் உங்களுடைய கண் ஒளி வரப்பெற நீங்கள் என்ன செய்து செய்து காட்டுங்கள் அப்படின்னார் மன்னர். திருவாரூர் குளத்துக்கு வருகின்றார். ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை நாளும் ஓதக்கூடியவருடைய ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை ஓதிக்கொண்டு திருவாரூர் குளத்தில் மூழ்கி எழுந்தார். அவ்வளவுதான். மூழ்கி எழுந்தவுடன் அவருடைய கண் பார்வை திருவாரூர் முழுவதும் பார்க்கக்கூடிய அந்த கண் ஒளி அவருக்கு பிரகாசமாக இறையருளால் கிடைத்தது. தேவர்கள் பூமழை பூமாரி பொழிய அரகர என்ற முழக்கத்துடன் அங்கு அந்த அற்புதம் நிகழ்கின்றது தண்டியடிகளுடைய காலத்திலே. அந்த நிகழ்ந்த உடனே சமணருடைய கண் பார்வை மொத்தமாக போய், அங்க எத்தனை பேர் இருந்தாங்க அத்தனுடைய பார்வையும் போயிருச்சு.
ஒரு சமணர் என்ன பண்றாரு, எது மேடு எது பள்ளம் தெரியல, திடீர்னு வந்து குழிக்குள்ள விழுந்துட்டார். இன்னொரு சமணர் சமணர் நேருக்கு வராங்க, யாரும் தெரியாத முட்டி மோதி கீழே விழுகிறாங்க. இப்படி பார்த்தா நூற்றுக்கணக்கான சமணர்கள் தடுமாறி தடுமாறி விழுந்து போய்கிட்டு இருக்காங்க. மன்னர் சொன்னார், நீங்கள் சொன்னபடி இந்த ஊரை விட்டு உடனே செல்லுங்கள்னார். மன்னருடைய யானை நிமிஷத்தில் இருக்க முடியுமா? தட்டு தடுமாறி போய் ஒவ்வொருத்தரும் முட்டி மோதி அவங்க பாட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதுல சில சமணர்கள்லாம் சொல்றாங்க, அழியக்கூடிய ஒரு பொருளை நம்பி வழிபட்டு நாம் அழிந்தோமே அப்படின்னாங்க. சமண கொள்கை வந்து அழியக்கூடிய கொள்கை. அழியக்கூடிய கொள்கையிலே பின்பற்றி அதனை வழிபட்டு நாம் இப்போது அழிந்து போனோமே என்று அழுது கொண்டே அந்த ஊரை விட்டு அவர்கள் செல்கிறார்கள். இங்கு தண்டியடி நாயனாருடைய திருவடியில் விழுந்து சோழ மன்னர் வணங்குகிறார். வணங்கி அவருடைய ஆசீர்வாதம் பெற்று நீங்களுடைய அந்த திருக்குளத்தை அவரே புதுக்கி அருமையாக கும்பாபிஷேகம், திருக்குளத்துக்கு ஒரு கும்பாபிஷேகமே மன்னர் பண்ணிடுறார். பட்டு மேலும் உங்களுடைய திருத்தொண்டு தொடர்க என்று அவர் தண்டியடிகள் விடைபெற்று மன்னர் அவருடைய இருப்பிடம் செல்கின்றார். நல்லா பாருங்க, ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, திரு பஞ்சாட்சரத்தை ஓதக்கூடியவர்களுக்கு அனுக்கிரகம் செய்கின்ற ஆற்றலும் நிக்கிரகம் செய்கின்ற ஆற்றலும் வரும். அதான் முக்கியம். அனுக்கிரகம்னா ஆசீர்வாதம். சரி, பஞ்சாட்சரத்தை நாளும் ஓதக்கூடியவங்களுக்கு அவங்க ஆசீர்வாதம் பண்ணா நல்லா இருப்பாங்க. இது வந்து அனுக்கிரகம். நிக்கிரகம் என்னன்னா தண்டித்து திருத்துவது. இப்ப யாரு தண்டிச்சாரு? அவர் உன் கண் பார்வை போயிரும் சொன்னது யார் சொன்னா? தண்டியடிகள் சொன்னார்ல, நிக்கிரகம். அவங்க தப்பு செஞ்சாங்க, தண்டிக்கிறார், தண்டித்து திருத்திட்டார். அவங்க நொந்துட்டாங்களா, ஐயோ இப்படி நடந்துட்டோம்னு தண்டித்து திருத்தல். அப்ப தண்டித்து திருத்துதல்ன்றது மரக்கருணை. ஆசிர்வதித்து அவங்களை வரம் கொடுப்பது அறக்கருணை. இந்த அறக்கருணையும் மரக்கருணை யார் தெரியுமா செய்வா? சிவபெருமான் தான் செய்கிறார். இப்ப சரி, அவருடைய நாமமாகிய திருவைந்தெழுத்தை நாளும் ஓதக்கூடிய அடியார்களும் செய்யலாம் என்பதற்கு அடையாளமாக அமைந்ததுதான் தண்டியடிகள் நாயனார் வரலாறு. நாலு பஞ்சாட்சர ஓதுனால அனுகிரகமும் அவரால் செய்ய முடிஞ்சது, நிக்கிரகம் என்று சொல்லக்கூடிய தண்டித்து திருத்தலும் அவரால் செய்ய என்றது என்று வரலாறு நமக்கு தெளிவாக சொல்கின்றது என்பதை சொல்லி, நம்மளுடைய திருக்கோயிலையும் திருக்குளத்தையும் நன்றாக பராமரிப்பவர்களுக்கு சிவபதம் உறுதியாக உண்டு என்பது பெரிய புராணம் தெளிவு. சிவபதம் கைலாயத்தில் இருக்கின்ற வாழ்கின்ற பாக்கியம் அவர்களுக்கு உறுதியாக உண்டு, சிவபதம் உண்டு என்பதை மிக தெளிவாக நமக்கு தண்டியடிகள் நாயனார் புராணம் சொல்கின்றது.
திருக்கோயிலையும் திருக்கோயிலை சென்றிருக்கின்ற பகுதிகளையும் திருக்குளத்தையும் நன்கு பராமரித்தால் அவர்களுக்கு நற்கதி. நற்கதி என்பது சிவகதி தான், சிவகதி உண்டு. அதை பராமரிக்காதவர்களுக்கும் அதை சீர் அதாவது சீர்படுத்தலைன்னாலும் பரவாயில்ல, அதை சீரடிக்கிறாங்க பாருங்க, அது ரொம்ப கொடுமையிலும் கொடுமை, அவர்களுக்கு பாவம் வந்து சேரும். அதுக்கு உதாரணமாகவே சமணர்களுடைய வாழ்க்கை நமக்கு எடுத்துக்காட்டாக இருப்பதை சொல்லி ஒரு பதியம் படிக்கலாமா சொல்லி தண்டியடிகள் நாயனாருடைய இப்படி தண்டியடிகள் நாயனார் தன் கண் ஒளி பெற்றும் திரு பஞ்சாயத்தரத்தை நாளும் ஓதியும் திருத்தொண்டுகள் பல புரிந்தும் ஒரு பங்குனி மாத சதய நட்சத்திரத்திலே எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடி அடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெற்றார் என்பதை சொல்லி விரைவிலே நம்ம இப்ப திருக்கழுக்குன்ற பதிகம்.